வணக்கம் மக்களே, கிரிக்கெட் ரசிகர்களால மிகவும் எதிர்பார்க்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர் வர மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி கோலாகலமா தொடங்க போகுது. இந்த தொடர் தொடங்க இன்னும் பத்து நாட்களே உள்ள நிலையில பல அதிர்ச்சி தகவல் வெளியாகி வந்துட்டு இருக்கு. கடந்த டிசம்பர் மாதம் ஐபிஎல்லோட மெகா ஏலம் நடந்து முடிஞ்சது. இதுல முக்கிய வீரர்கள் பல பேரு பல்வேறு அணிகளால வாங்கப்பட்டாங்க. குறிப்பா ரிஷப் பண்ட், ஸ்ரேயாஸ் ஐயர், kl rahul இப்படின்னு கடந்த சீசன்கள்ல அவங்க இருந்த அணிகளுக்கு கேப்டனா இருந்த வீரர்களே வேற அணியால வாங்கப்பட்டாங்க. இந்த சூழல்ல இது போன்ற அணிகளுக்கு கேப்டன்களை அறிவிச்சிட்டு வர்றது அந்தந்த அணி. அந்த வகையில லக்னோ அணியால வாங்கப்பட்ட ரிஷப் பண்ட் அந்த அணிக்கு கேப்டனாகவும், கொல்கத்தால இருந்து பஞ்சாப் சென்ற ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் அணிக்கு கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி மட்டும் புதிய கேப்டனா நியமிக்கிறதுல குழப்பத்துல இருந்தாங்க. இந்த நிலையில தான் டெல்லியால பதினாலு கோடிக்கு வாங்கப்பட்ட kl rahul captain பொறுப்பை நிராகரிச்சிருக்காரு. முன்னதா லக்னோ அணியில இருந்த போது அந்த அணியை வழி நடத்தினாரு. ஆனா அவரு பெரிய தாக்கத்தை எதுவுமே ஏற்படுத்தல. இதனால மனம் முடிஞ்ச kl rahul, நான் அணியில ஒரு வீரரா இருக்க விரும்புறேன், கேப்டன் பதவி தான் வேணும் அப்படின்னு இல்ல, அணியில ஒரு அங்கமா இருந்தாலே போதும் அப்படின்னு அவரு திடுதிடுப்புன்னு சொல்லிட்டாரு. kl rahul ஏற்கனவே பஞ்சாப் மற்றும் லக்னோ அணியை வழிநடத்தியதால டெல்லி அணி நிர்வாகம் அவரை கேப்டனா ஆக்க விரும்பினாங்க. ஆனா அவர் அதை நிராகரிச்சிட்டாரு. இதனால டெல்லி அணி நிர்வாகம் ராகுல் மேல கடும் கோபத்துல இருக்காங்களாம். ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. இதனால டெல்லி அணி நிர்வாகம் ராகுலுக்கு பதிலா அக்சர் பட்டேலை கேப்டனா நியமிக்க இருக்காங்களாம். ஏற்கனவே சரியா அணிய வழி நடத்தல அப்படின்னு கடந்த ஐபிஎல்ல ராகுலுக்கும் லக்னோ அணி ஓனருக்கும் கிரவுண்ட்லயே தகராறு ஏற்பட்டுச்சு. அதனாலதான் மெகா ஏலத்துக்கு முன்னாடி அந்த அணி ராகுல விடுவிச்சுட்டாங்க. இப்போ ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ராகுல் டெல்லி நிர்வாகத்தோட முட்டி மோதி இருக்காரு. ராகுல கேப்டனா போடணும் அப்படின்ற எண்ணத்துலதான் டெல்லி அணி நிர்வாகம் அவரை வாங்கியே இருக்காங்க. ஆனா ராகுல் இப்படி திடீர்னு சொல்லவும் ரெண்டு பேருக்கு இடையில மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு. இதனால ராகுல் டெல்லி அணியில இருந்து விலகி csk அணிக்கு போக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதோட ராகுலோட மனைவிக்கு இந்த மாத இறுதியிலேயோ இல்லனா அடுத்த மாத தொடக்கத்திலேயோ குழந்தை பிறக்கதன் காரணமா அவர் தன்னோட மனைவி பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு விரும்பியிருக்காரு. இத பத்தி டெல்லி அணி நிர்வாகத்திட்ட சொல்ல அதுலயும் அவங்க சோர்ந்து போயிருக்காங்க. ஏற்கனவே கேப்டன் பதவி வேணான்னு சொன்னாரு, இதுல பாதி போட்டியில ஆடல அப்படின்னா எப்படி அப்படின்னு அவங்க கடுப்படிச்சிருக்காங்க. இதனால கடுப்பான ராகுல் டெல்லி அணியில இருந்து csk அணிக்கு போகலாம் அப்படின்ற முடிவை எடுத்திருக்காரு. இந்த வருஷம் ஐபிஎல் தொடர் வர மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க இருக்கு. தொடரோட முதல் போட்டியில நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை எதிர்த்து விளையாட போறாங்க. ஐபிஎல் தொடர் தொடங்குறதுக்கு இன்னும் கொஞ்ச நாளே இருக்கக்கூடிய நிலையில அனைத்து அணிகளுமே தங்களை தீவிரமா தயார்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. kl rahul, Axar Patel இந்த ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் kl rahul Punjab Kings, Lucknow Super Giant அணிகளை கேப்டனா வழி நடத்தின அனுபவம் வச்சிருக்காரு. ஆனா அக்சர் பட்டேலுக்கு அணியை வழி நடத்தின அனுபவம் பெருசா கிடையாது. ஐபிஎல் தொடர்ல அக்சர் பட்டேலுக்கு கேப்டன் பொறுப்பு அப்படின்றது ரொம்பவே புதிது. ஆனா kl rahul ஐபிஎல் தொடர்ல ஒரு கேப்டனா சிறப்பா செயல்பட்டு இருக்காரு. நன்றி, வணக்கம்.